தென்கிழக்கு மூலை அக்னி மூலை வெட்டு இருந்தால் அந்த மனையில் வீடு கட்டலாமா? எப்படி அமைத்தால் சிறப்பு? என்ன மனை வைக்கலாம்? அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். ஒரு வரைபடம் மூலமாக உள்ளே சென்று பார்த்தால் உங்களுக்கு எளிமையாக புரியும். வாங்க. 25.75க்கு 42, 135 குழி யானை மனை. வயது பொருத்தம் 45 ஆண்டுகள், 11 பொருத்தத்தில் 9 பொருத்தம் உள்ளது. இது மேற்கு, கிழக்கு, வடக்கு, தெற்கு. அக்னி மூலை கட்டு. அப்போ தெற்கு ரோடு, கிழக்கு ரோடு, மேற்கு ரோடு. ஒரு பக்கம் மாத்திரம் ரோடு கிடையாது, ரோடு இப்படியே வருது. ஸோ அதனால் அக்னி மூலை கட்டு. பட் இந்த அக்னி மூலையும் வாயு மூலையும் வெட்டு இருக்கிறதுனால பிழை கிடையாது. ஈசான மூலையும் கன்னி மூலையும் வெட்டு இருக்கக்கூடாது. ஸோ மேற்க பார்த்த வீட்டிற்கு உச்சஸ்தானத்தில் தலைவாசல். ஸோ ஒரு ஹாலு, ஈசான மூலையில் பூஜை அறை, அக்னி மூலையில் kitchen, அக்னி சார்ந்து ஒரு பெட்ரூம் பீரோ, கன்னி மூலையில் ஒரு பெட்ரூம், பீரோவுக்கு உண்டான அமைப்பு பீரோ, அந்த பெட்ரூமுக்கு வாயு மூலையில் டாய்லெட், மாடிப்படியினுடைய அமைப்பு. இது தரைதளத்திற்குண்டான அமைப்பில் ஈசான மூலையில் 3 நண்பர்களையும் இணைபிரையா நண்பர்களையும் borewell லும் மழைநீர் சேகரிப்பும் sump உம் சேர்த்துக்கோங்க. போர்ட்டிகோவில் வந்து செப்டி டேங்க்கும் கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க் வைங்க. இதுக்கு அப்படியே மேலே போய் பார்ப்போம் வாங்க. மாடிப்படி அப்படியே மேலே ஏறி வந்தோம்னாக்கா ஒரே ஒரு ஹால். ஸோ என்ட்ரன்ஸு மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்பு. இது ஒரு பெட்ரூம், கட்டலுக்கு உண்டான அமைப்பு, பீரோ, ஜன்னலுக்கு உண்டான ப்ரொவிஷன். ஸோ இதுக்கு மேலே போய் வாட்டர் டேங்க் வைக்கணும். இது மாதிரி வரைபடம் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அருமையாகவும் நலமாகவும் செய்திருக்கிறோம். வணக்கம்.